ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. சாரி காய்ஸ், இடையில ரொம்ப நாள் வந்து டைம் இல்லாதனால வீடியோ போட முடியல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ஷூட் பண்ணிட்டு வந்து போடுற வீடியோ தான். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி சில்க் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஆக்சுவலி இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்க தௌசண்ட் ஹண்ட்ரட் அண்ட் செவன், உங்களுக்கு வந்து seven hundred thirty eight seven hundred thirty eight rupees கிடைக்குதுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். மெட்டீரியல் சொன்னீங்கன்னா வேறு லெவல் சொல்லலாம், அவ்வளோ நல்லா இருக்கும் சாரி. இந்த வெயிலுக்கு கட்டுற மாதிரி இருக்குங்க, நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், ரொம்ப ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டி எயிட்டில் தான் கிடைக்கிது. இதில் வந்து டிசைன் வேறு வேறு இருக்குது, கலர்ஸ் இதில் நிறையா இருக்குங்க. டிசைன் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைனில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதேமாதிரி கலர்ஸ் இருக்குது, நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குது. இப்போ தான் குட்டீஸுக்கெல்லாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சதை பார்த்து வாங்கிட்டு வரலாங்க. குட்டீஸ்களுக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே லக்ஸுரி சில்க்ஸ் தான். எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா. அந்த வந்து பார்டர் அந்த மாதிரி வச்சு வரும். கலர்ஸ் எல்லாம் நிறைய கலர் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன கலர்லேயும் அந்த கலர் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாங்க. எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் எப்பயுமே தாங்க. இப்போ எதுவுமே இல்லை, அவ்வளோ கூட்டம்லாம் கூட்டம், பில் கட் பண்ணுறதுக்கே முடியல. இன்றைக்கி சண்டே வேறையா, ரொம்ப கூட்டம். அந்த க்ரீன் கலர் பார்த்தீங்களா, இந்த டிசைன் நல்லா இருக்குல்ல. எல்லா டிசைன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த குட்டீஸ்லாம் ட்ராயிங் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து tussar silk. Tussar silk saree வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டூ. நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்க மாதிரி இருக்கும் பார்த்தா, இந்த சைனிங்காக இருக்கும், ஃபங்க்ஷன் கெட்டு போகிற மாதிரி இருக்கும். கோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா. எல்லா கலரும் இருக்குங்க. சென்டரில் சென்டரில் டிசைன் போட்டிருப்பாங்க. சூப்பரான கலரு, வேறு லெவல்னு சொல்லலாம். பார்த்தீங்களா, எல்லா கலர்ஸுமே இருக்கு. அந்த வித் ப்ளவுஸும் உங்களுக்கு இதிலே வந்துடும். இது எல்லாமே டசர் சில்க் தான். டசர் சில்க் நிறைய மாடல்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன் இருக்குது. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நிறைய போட்டிருக்கோம். இப்போ பார்க்க டசர் சில்க் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் முடிய இருக்கும். பார்த்தீங்களா, எடுத்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் என்னென்ன ரேட்டில் போட்டிருக்காங்க. எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு போட்டிருப்பாங்க, செவன் ஹண்ட்ரட் தேர்ட்டி எயிட் போட்டிருப்பாங்க. ஒரே டிசைனில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு பீஸ் வந்து போயிருக்கும் பார்த்தீங்களா, ரெண்டு மூணு பீஸ் இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது. இனி வந்து வீடியோ கண்டினியூவாக வரும். இவ்வளோ நாளும் போடாததுக்கு ஒரு பெரிய சாரி, எல்லாத்துக்கும் ஒரு சாரி. ரொம்ப பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த டைமில் அதனால தாங்க போட முடியல. இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு, கண்டினியூவாக போடுவேன். இந்த ஒயிட் க்ரீன் ஒயிட் ப்ளூ இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா டசர் சில்க்லேயும். அந்த சாரி பாருங்கள், ரெட்டில் இருக்குது, ப்ளூவில் இருக்குது. இதெல்லாம் திக்காக இருக்கும். திக்காக இருக்குன்னாக்கா உங்களுக்கு சைனிங்காக இருக்கும், ட்ரான்ஸ்ஃபராக தெரியாது. நீங்கள் ஃப்ளோட்டிங் மட்டும் நைட் டைம் டே டைம் கட்டலாம்.
அந்த மாதிரி இருக்கும். சாரீஸ் ஃபுல்லாகவே ரொம்ப அந்த கிரேப்ஸ் இருக்குங்களா, அந்த மாதிரி ஒரு சைனிங் இருக்கும். நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நல்லா சுங்கம்லாம் வச்சுட்டு அண்டு வித்து ப்ளவுஸோடு இருக்குது. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி டைம்லாம் நல்லா சின்னதாக போட்டிருக்கு. இன்றைக்கி கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.